ஹாய் குட்டீஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லிட்டான்.
ஹாய் குட்டீஸ். ஆ.
ம் சொல்லு, உண்டியலில் எல்லாரும் காசு சேர்த்து வைங்க சொல்லு.
உண்டியெல்லாம் காசு எடுத்து வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துக்கும்.
ஆ
அது அடுத்து எவ்வளோ
உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வாங்கிப்பீங்க.
என்ன தேவையோ அவர் வாங்கிட்டு வச்சுக்கலாம்.
ம்
அது என்ன வேணும்னு வாங்கிக்கலாம்.
ம்
அது ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்களா? பாயா. சரி, அதுக்கப்புறம் சொல்லு, எல்லாரும் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டீங்களா?
அதான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்களா?
ஹோம்ஒர்க் எழுதுனீங்க?
சாப்பிட்டாங்களா? ஓன் கழுவுனாங்களா? எல்லாம் சூப்பராக இருந்தாங்களா? ஆமே இருக்கணும்.
நீ உட்காந்து பேசு. ஆ பேசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ். அடுத்து என்னது?
ம் அப்புறம் எல்லாரும் இவன் என்ன சொல்ல வரான்னா, எல்லாருமே மணி சேர்த்து வைங்க.
ம் ம்
பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மதிக்க மாட்டாங்களா மதிப்பாங்களாங்கிறது செகண்ட் பட்சம்தான். ஃபஸ்ட்டு என்னென்னா நமக்கு தேவையானதை நம்மளே வந்து வாங்கிக்கலாம். நமக்கு வந்து தேவைப்படும் போது யார்கிட்டையாவது போய் நீ கொடு நான் கொடுன்னு போய் நிற்க முடியுமா? முடியாது இல்லையா? அதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமும் கூட. அதனால தான் கவிக்குட்டி இப்போ சொல்ல வந்திருக்காரு. நிக்கேல், எல்லோரும் ஸ்கூல் போயிட்டு வந்துட்டாங்களா?
எல்லாரும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாளா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ஹோம்ஒர்க் எழுதுனீங்களா?
உங்களுக்கு
மேம் சொல்லுதை கேளுங்க.
மேம் சொல்லிக்காங்க.
சொல்லு, அடுத்து என்ன பேச போகிற? பேசு.
சாப்பிட்டீங்க?
சரி, அடுத்து.
சாப்பிட்டீங்களா? படிச்சிங்களா?
ம்
தூங்குனாங்களா? தூங்கிட்டாங்களா?
ம் ம்
நல்லா இருக்காங்களா? எங்கேயாவது நீங்களே
ம்
சொல்ல நீங்களே கேட்டே நீ கேட்டே பாரு.
அவ்வளோதானா? அவ்வளோதான் பேசி முடிச்சுட்டான்.
அடுத்து இரு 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 இரு. அது ஓக்கனை கத்திக்கிறேன்.
அப்படிலாம் செய்யக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. வேறு ஏதாவது பேசு.
ஆமா, நான் பேசிட்டேன்.
அப்பனா போ அங்கிட்டு.
நீ பேசு. நான் அடுத்து அடுத்து இங்க பாருங்க.
சரி, அவ்வளோதான் அவனுக்கு மூடு. வாங்க நம்ம பேசுவோம். அவ்வளோதான்ப்பா. முக்கியமாக நான் வந்து இன்னொன்று ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அதுக்காண்டி தான் இது. பின்னாடி அவன் விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கான், அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. இல்லைப்பா, அது எப்படி நம்மக்கிட்ட பேசையில் நல்லா வாழைப்பழத்தில் வந்து வழுக்கி வாய்க்குள்ளே விடுற மாதிரி பேசுகிறாங்க அவங்கள பற்றி. அதே இது அவங்கள பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே பேசுகிறாங்க. அந்த மனுஷங்களை நம்பவே முடியலப்பா, எப்பட்றா ஆக்ஷனு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, நம்ம நம்மளாவே இருப்போம், எதுக்காண்டி நம்ம யாரையும் பற்றி பேசிக்கிட்டு. இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன்.
ஓகேவா? அப்புறம் இப்போ உள்ள ஃபீவர் மறுபடியும் ஃபீவரு, கோல்டு, காஃப் மறுபடியும் வர ஆரம்பிச்சிருச்சு.
கோல்டு
எல்லாருமே வந்து ஹாட் வாட்டர் குடிங்க. தொண்டை எதுவும் வலி இருந்துச்சு, இல்லை தொண்டையில் ஒரு மாதிரியாக காந்துது, இல்லைன்னா தொண்டை வலி இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வெந்நீரில் வந்து உப்பு போட்டு கொப்பளிங்க தொண்டையில் வச்சு, சீக்கிரமே சரியாக போயிடும். இந்த இப்போ எனக்கும் வந்திருக்கு தெரியுதா? என்னடா அந்த அக்கா குரல் இப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. நானும் அதான் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கும் வந்து சரியாயிட்டிருக்கு. நீங்களும் உங்களுக்கு அப்படி வந்துச்சுன்னா பண்ணுங்கள், ஓகேவா? அதே மாதிரி ஸ்கூலுக்கு பசங்களுக்கு போகையில் ஹாட் வாட்டரே கொடுத்து விடுங்க, பச்சை தண்ணி கொடுத்து விடாதீங்கப்பா, ஹாட் வாட்டரே கொடுத்து விடுங்க. அப்புறம் கவிக்குட்டி அலப்பறையை பாருங்கள், விஜய் டிவி ஓடிட்டுருக்கு இங்கே பாருங்க. இப்படி தான் உங்கள் வீட்லேயும் பசங்க செய்வாங்களா?
குட்டி போட்டு
எங்கள் வீட்டில் இப்படி தான்ப்பா செஞ்சு கொட்டி போட்டு வச்சுருக்கு.
இந்த குட்டி போட்டு வச்சிருப்பேன்.
என்ன தான் செய்வோம், எவ்வளோ நேரம் ஆகுமோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு. இது போக நீ கிச்சன்லேயும் கவுத்தி போட்டிருக்கு, அது பெட்ரூமுக்குள்ளேயும் கவுத்தி போட்டிருக்கு, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கவுத்தி போட்டு வச்சுருக்கு. உங்கள் வீட்லேயும் பசங்க இப்படி தானே? ஆனால் நான் கோவப்படுவேன், ஆனால் ரொம்ப கோவப்பட மாட்டேன், சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு விட்டுருவேன். அங்கே பாருங்கள், நக்கலை பாருங்கள். குட் நைட் சொல்லிடு. சரி, ஓகே.
குட் நைட்.
முக்கியமாக இன்னொன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் நீங்களாக இருங்க, யாருக்காண்டி உங்களை மாற்றிக்காதீங்க.
குட் நைட் சொல்லல.
உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கள், நியாயமாக பண்ணுங்கள், ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், லாங் வீடியோவில். பாய் சொல்லியிருக்கவி.
பாய்.